ஓனர் அசோசியேஷன் வந்து நான் பேசுறேன், மது பேசுறேன். இந்த மாதம் 16ஆம் தேதியிலேருந்து நாங்கள் வேலை நிப்பாட்ட போராட்டம் செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் வேலை நிப்பாட்ட போராட்டம் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒன்று வந்து 90 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் லேண்ட் பேரிங் டாக்ஸ் வந்து உயர்த்திருக்காங்க. அது ரத்து செய்யணும்ட்டு அரசாங்கத்தை நம்ம ரொம்ப வேண்டிக் இருக்கோம். அடுத்தது இன்னொன்று, அந்த ஃபர்ஸ்ட் கியூபிக் மீட்டரா கொடுத்துருந்தாங்க. அந்த கியூபிக் மீட்டர் வந்து டன்னேஜை கன்வெர்ட் பண்ணிட்டு 2.75 வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதனால பெரிய பாதிப்பு வருது. ஸோ இதனால வந்து இந்த ரெண்டு அம்சங்களை வந்து வித்ட்ரா பண்ணி கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து கோரிக்கை ஏற்றுட்டு எங்கள் வாழ்வாதாரம் வந்து இது வந்து இது இல்லைன்னா நம்ம வாழ்வாதாரம் போயிருதுட்டு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். என் பேர் மதுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக அனைத்து தொழிலாளர்களும் இந்த இடத்தில் ஒன்றிணைந்து 16ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் ஏற்கனவே குவாரி குத்தகை எடுத்திருக்கும் குவாரிகளுக்கு டன்னேஜாக இருந்த கியூபிக் மீட்டராக இருந்த சென்டிமீட்டராக கியூபிக் மீட்டராக இருந்ததை இன்று டன்னேஜாக உயர்த்தி, அதே மாதிரி லேண்ட் பேரிங் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய டாக்ஸை இமிடியேட்டாக 90 ரூபாய் உயர்த்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி டாக்ஸ் கிடையாது.
சரி,
இது 90 ரூபாயாக உயர்த்தி இன்று மக்கள் தொழிலே செய்ய முடியாத, பிரசர் மற்றும் குவாரி உரிமையாளர் யாரும் தொழிலே செய்ய முடியாத நிலைமைக்கு தமிழ்நாடு போச்சு. காரணம் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம எடுத்து ஓரளவுக்கு பர்மிட் போட்டோம்னா அந்த பர்மிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு விலைவாசி அந்த ரேட்டும் கொடுத்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு உடனே ஒரு டன்னேஜுக்கு 90 ரூபாய் கொடுத்தா கிட்டத்தட்ட ஒரு லோடுக்கு 4000 ரூபாய் உயரும். அந்த 4000 ரூபாய் உயரும்போது எந்த 100 ரூபாய் கூட இருந்தா மக்கள் அதே மாதிரி 1000 ரூபாய் 4000 ரூபாய் லோடு 4000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா எந்த இடத்துலையும் தொழில் நடக்க முடியாது.
ஃபுல் கவர் செஞ்சு குரூப் பேசுறேன். சத்யா చెప్పేది சத்யா சத்யா
அதே மாதிரி யாருமே வாங்க மாட்டாங்க. இந்த கிரஷர் தொழிலும் இதுக்கு மேல நடக்காது. அதனால இந்த 90 ரூபாய் லேண்ட் பேரிங் டேக்ஸும் இந்த கியூபிக் மீட்டர் இருந்தது டன்னேஜை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் அரசாங்கம் தயவு செஞ்சு வாபஸ் வாங்கணும்ட்டு பணிவுடன் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். காரணம் என்னன்னா, இதனால ஒரு 10,000 தொழிலாளர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும், அதே தமிழ்நாடு போலன்னா லட்சக்கணக்கான ஆளுங்க. அதே மாதிரி கட்டுமான பொருள்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் ஒரு 50,000 பேர் இருக்காங்க. தமிழ்நாடு மாவட்டம் ஒரு 25 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. இதனால அரசாங்கம் பாதி இன்னைக்கு தொழில் நடக்குதுன்னா பாதி தொழில் இன்னைக்கு கட்டுமானத்தினால நடக்குது. அதே மாதிரி அதுக்கு உறுதுணையா பிரஷர் மற்றும் குவாரிகள் இருக்கு. இது எல்லாமே நல்லபடியா நடக்கணும், ஒரு மக்கள் வாழ்வாதாரம் கரெக்டா இருக்கணும்னா இன்னைக்கு அரசாங்கம் இந்த உடனடியாக ஏற்றிருக்க டேக்ஸை உடனே நாங்கள் எங்களுக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு மக்களுக்கு ஒரு சுமூகமான
ಯಾರೋ ಒಬ್ಬರು ಕೊಡಿ, ಯಾರು ಕೊಡಬೇಡಿ.
ಇಲ್ಲ ಇಬ್ಬರು ಅಷ್ಟೇ.
விலையை கொடுக்கணுன்றது.
இன்னைக்கு எல்லாருமே 16ஆம் தேதியிலிருந்து வேலை நிறுத்தம் இந்த வேலை நிறுத்தம் எப்படி போனா இந்த 10,000 பேர் தொழிலாளர்களும் சாப்பிட முடியாது.
ಇಲ್ಲ, ಅದೇ ಒಂದೇ ಸಬ್ಜೆಕ್ಟ್.
அதே மாதிரி கட்டுமான பொருள் இருக்கிற 25 லட்சம் பேர், தமிழ்நாடு மூலம் 25ல இருந்து 50 லட்சம் பேரும் யாருமே சாப்பிட முடியாத நிலைமைக்கு போயிடும். அதனால அரசாங்கம் கவனத்தில் எடுத்து இந்த உடனடியாக ஏற்றிருக்கிற டாக்ஸ் உடனடியாக திரும்ப பெற்று மக்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துற வகையில செஞ்சு கொடுக்கணும். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த இடத்துல காத்திருப்பு போராட்டம் கண்டிப்பா நடத்துறோம். அதுக்கு அரசாங்கம் நாங்கள் ரெக்வஸ்ட் தான் கேட்குறோங்க. அரசாங்கத்தை நாங்கள் ரெக்வஸ்ட் கேட்டு இந்த மக்களுக்கு எங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தி தரணுன்றதுனால தான் இதை உடனடியாக திரும்ப பெறணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த திரும்ப பெறும் வரை நாங்கள் இந்த இடத்துல காத்திருப்பு போராட்டம் கண்டிப்பா நடத்துறோங்க. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு மொத்தம் யாருமே நடத்த முடியாது. உடனடியே இருக்கிற டாக்ஸுக்கு 90 ரூபாய் ஒரு டன்னு கேட்டுட்டா 4000 5000 கூட போறதுனால யாருமே தொழிலே செய்ய முடியாது. இந்த தொழிலை செய்ய முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்களும் அரசாங்கமும் கவனத்தில் எடுத்து இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்குவாரிகள் சங்க தலைவர் எஸ் எஸ் ரம்பையன் அவர்களும் துணைத் தலைவர் பதவண்ணா சார்பையும் மற்ற கிரசர் உரிமையாளர்கள் மற்றும் குவாரி சார்பாக இந்த இடத்துல எல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த.